திருமந்திரம் பாடல் 6. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர்புகுமாறு அறியேனே. பாடல் விளக்கம். அவனை ஒழிய அமரரும் இல்லை. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமரர் அப்படின்னா என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய தன்மை கொண்டவர் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அந்த சிவமாகிய இறைத்தன்மையை தவிர்த்து வேற எந்த ஒரு பொருளோ இல்லை வேற ஒரு எந்த ஒரு தன்மையும் நிலையானது இல்லை அப்படின்றாங்க. அவனின்றி செய்யும் அருந்தவம் இல்லை. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, மகான்களாகிய சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் தவம் அப்படின்றத செய்கிறாங்க அப்படின்னாலே அவன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கிற சிவம் அப்படின்ற தன்மையை வச்சு தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிவம் அப்படின்றதே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தவம் செய்கிறதுக்கு கூட வேற எந்த பொருளும் இல்லை அப்படின்றது. அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை. இந்த இடத்துல மூவர் அப்படின்ற குறிச்சிருக்கிறது வந்து நம்ம காலத்தையும் எடுத்துக்கலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலமாகவும் வச்சுக்கலாம். இல்லை மூன்று தொழில்களாகிய படைத்தல், காத்தல், அழித்தல் இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறது வந்து யாருன்னா சிவம் அப்படின்ற இறைத்தன்மை. அந்த இறைத்தன்மை இல்லை அப்படின்ற பட்சத்தில் மேற்கு சொல்ல அந்த மூணு பேருமே இந்த உலகத்தில் இருக்கிறதுனால எந்த பயனும் இல்லை அப்படின்றாங்க. அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இந்த இடத்துல ஊர் அப்படின்றது வந்து முக்தி. ஸோ அந்த சிவமாகிய இறைத்தன்மையை நம்ம போய் அடையிறது தான் முக்தியே. ஸோ அங்கே சிவம் அப்படின்ற தன்மையே இல்லை அப்படின்னா நமக்கு அந்த முக்தி அப்படின்றது கூட நமக்கு கை கெட்டாமல் போயிடும் அப்படின்ட்டு சிவம் அப்படின்னு நம்ம சொல்கிற அந்த இறைத்தன்மையை அடையிறதோட முக்கியத்துவத்தை வந்து இந்த பாடல் வழியாக திருமூலர் ஐயா நமக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க.